பாண்டிய மன்னர்கள் தொடக்கத்தில் கடல் கொண்ட தென்மதுரையை தலைநகராக கொண்டு ஆண்டனர். அங்கு தமிழ் அறிஞர் பெருமக்களை கொண்டு தமிழ் இலக்கிய ஆய்வும் செய்யுள் இயற்றுதலும் நடைபெற்றன. இதுவே முதற் சங்கம் எனப்பட்டது. தென்மதுரை கடல் பெருக்கெடுத்து வந்ததால் அழிந்து போனது. அதன் பிறகு கபாடபுரம் என்ற ஊரை தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆண்டார்கள். அங்கும் ஒரு தமிழ் சங்கம் தொடங்கப்பட்டு புலவர்களும் அரசர்களும் தமிழை பேசினர், வளர்த்தனர். இது இடைச்சங்கம் என்று அழைக்கப்பட்டது. கபாடபுரமும் கடலால் அழிவுற்ற பிறகு இன்றைய மதுரைக்கு பாண்டியர்கள் தலைநகரை மாற்றினர். இங்கும் ஒரு தமிழ் சங்கம் தொடங்கப்பட்டு கிபி இருநூறாம் ஆண்டு வரை நடைபெற்றது. இது கடைச்சங்கம் என்று அழைக்கப்பட்டது. இவ்வாறு மூன்று சங்கங்கள் நடத்தப்பெற்று புலவர்களும் அரசர்களும் பல்வேறு செய்யுள்களை பாடி தமிழை வளர்த்தனர். இந்த மூன்று சங்கங்களின் காலமே சங்க காலம் என்று இன்று வரை அழைக்கப்படுகிறது. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே மூத்த குடி தமிழ் என்பது வரலாறு. ஆதிகாலம், சங்க காலம், இலக்கிய காலம், மன்னர் காலம், மக்களாட்சி காலம் என பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் ஆனாலும் அழியா மொழியாக இருந்தது தமிழ் மொழியாகும். அதற்கு காரணம் மக்களை காத்தது போல் மொழிகளையும் மன்னர்கள் காத்து வந்தனர். அதில் தமிழ் மொழியை வளர்த்த பெருமை பாண்டிய மன்னர்களுக்கே உண்டு. முதன் முதலில் தமிழ் சங்கத்தை பாண்டிய மன்னர்களால் தோற்றுவித்தார்கள். மதுரையும் தமிழும் ஒன்று. முதன் முதலில் தமிழ் வளர்க்கப்பட்டது மதுரை மண்ணில்தான். இப்போது இருக்கிற அரசியல் தலைவர்கள் வாக்கு வங்கிகளுக்காக மொழி, இனம் என்று பேசுகிறார்களே தவிர ஆக்கப்பூர்வமான எந்த செயல்களையும் செய்வதில்லை. அந்த மொழியை காக்க, பழைய நூல்களை பாதுகாக்க என்று தனியாக எதுவுமே அவர்கள் முயற்சி செய்வதும் இல்லை, அதை பற்றி யோசிப்பதும் இல்லை. தேர்தல் காலங்களில் மொழியை பற்றியும் இனத்தை பற்றியும் பேசி வாக்கு அரசியல் தான் செய்வார்கள். ஆனால் பாண்டியர் காலத்தில் அழிந்த நூல்களையும் தமிழ் மொழியையும் சேகரித்து மிச்சம் இருக்கிற தமிழ் மொழிகளையும் நூல்களையும் தமிழ் மக்களுக்காக, தமிழர்களுக்காக எல்லோரும் பிற்காலத்தில் படித்து தெரிய வேண்டும் என்று தமிழை வளர்க்கும் நல்ல நோக்கத்தோடு பாண்டித்தேவர் அவர்கள் நான்காம் தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கினார். மதுரையில் நான்காம் தமிழ் சங்கத்தை அமைத்த pandithurai thevar ஒரு அறிஞர் ஆவார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்றாம் நாள் பிறந்தார். மதுரையில் நான்காம் தமிழ் சங்கத்தை டிசம்பர் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நிறுவினார். இவர் செந்தமிழ் எனும் இதழ் வெளியிடவும் கப்பலோட்டிய தமிழர் வ உ சியின் சுதேசி கப்பல் விடும் பணிக்கும் பொருள் உதவி செய்தார்.
பாண்டித்தேவர் பாலவநத்தம் ஜமீன்தார் ஆவார். மதுரை தமிழ் சங்க தலைவர் என்றும், தலைமை புலவர் என்றும், செந்தமிழ் கலாவினோதர் என்றும், செந்தமிழ் பாரி பாலகர் என்றும், தமிழ் வளர்த்த வள்ளல் என்றும், பிரபு சிகாமணி என்றும், செந்தமிழ் செம்மல் என்றும் அழைக்கப்பட்டவர். மூவேந்தரும் போய் முச்சங்கமும் போய் பாவேந்தரும் குறைந்து பழைய நூலுரைகளும் மறைந்து படிப்பாருமின்றி கேட்பாருமின்றி தமிழ் கல்வி மழுங்கி மங்கி வரும் காலகட்டத்தில் மதுரை மாநகரில் தமிழ்ச் சங்கம் கூட்டியும் அருந்தமிழ் நூல்களை ஈட்டியும் படித்து வல்லவராய் பரிசில் கொடுத்ததும் செந்தமிழ் என்னும் வாசக இதழை வெளிவிட்டதும் இப்படி பலவாறான தமிழ் தொண்டினை திறம்பட செய்த செந்தமிழ் ஆர்வலர் பாண்டித்துரை தேவர். முக்குலத்தோர் எனப்படும் தேவர் மரபில் தோன்றிய பொன்னுச்சாமி தேவருக்கு மூன்றாவது மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பங்குனி இருபத்தி ஒன்றாம் நாள் பிறந்தார். பொன்னுச்சாமி தேவர் அவர்கள் ராமநாதபுரம் மன்னருக்கு அமைச்சராக இருந்தவர். இவர் சிறுவராக இருக்கும் போதே தந்தையை இழந்தமையால் சேஷாத்திரி ஐயங்கார் என்பவரின் மேற்பார்வையில் வளர்ந்தார். இந்த காலகட்டத்தில் அழகர்ராஜ் என்ற தமிழ் புலவர் இவரின் தமிழ் ஆசானாகவும் மற்றும் வழக்குரைஞர் வெங்கடேஸ்வர சாஸ்திரி இவரின் ஆங்கில ஆசிரியராகவும் இருந்தனர். இவர்களிடம் மிகுந்த ஆர்வத்தோடு கல்வி கற்ற தேவர் இரு மொழிகளிலும் நல்ல தேர்ச்சி பெற்று ராமநாதபுரத்தில் சிவட்டிஸ்டிஸ் என்ற ஆங்கிலேயர்களால் நடத்தப்பட்ட உயர்நிலைப் பள்ளியில் மேற்கல்வி கற்றார். சேஷாத்திரி ஐயங்காரால் மேற்பார்வை செய்யப்பட்ட தேவரின் சொத்துக்கள் எல்லாம் இவர் பதினேழு வயதை அடைந்ததும் இவரிடமே திருப்பி கொடுக்கப்பட்டன. இந்த சொத்துக்களில் பாலவநத்தம் ஜமீனும் அடங்கும். இளம் வயதில் தமிழில் நல்ல தேர்ச்சியும் ஆர்வம் பெற்றிருந்த தேவர் அதன் வளர்ச்சிக்காக தன் உடல், உயிர், பொருள் எல்லாவற்றையும் அர்ப்பணித்தார் என்றால் மிகையாகாது. இந்த காலகட்டத்தில் தேவரின் நெருங்கிய உறவினராகிய ராமநாதபுரம் ஜமீன்தார் பாஸ்கர சேதுபதி அவர்கள் இவரின் தொண்டுகளுக்கு துணை புரிந்தார். அந்த காலத்தில் அரிய தமிழ் நூல்களை கண்டெடுத்து அவை அழியாத வண்ணம் அச்சிட்டு வந்த சாமிநாத ஐயருக்கு உதவும் பொருட்டு பாண்டித்துரை தேவர் அவர்கள் அவரை ராமநாதபுரம் வரவழைத்து கௌரவித்து மணிமேகலை, புறப்பொருள் வெண்பா மாலை போன்றவற்றை அச்சிட பொருள் உதவி செய்தார். தனது ஆசிரியர்களில் ஒருவரான ராமசாமி பிள்ளை என்று அழைக்கப்படும் ஞானசம்பந்தம் பிள்ளை மூலம் தேவார தலைமுறை பதிப்பையும் சிவஞான சுவாமிகள் பிரபந்த திரட்டையும் பதிப்பித்து புதுப்பித்து வெளியிட்டார். பிற மதத்தவரின் சைவ எதிர்ப்பு போக்கை மறுக்கும் பொருட்டு கோப்பாய் சபாபதி நாவலர் மூலம் மறுப்பு நூல்கள் வெளியிட்டார். மேலும் தண்டி அலங்காரம் போன்ற சுன்னாகம் குமாரசுவாமி புலவர் அவர்களின் நூல்கள் பதிப்பிற்கும் பொருட்டு தேவர் அவர்கள் உதவி புரிந்தார்.
குமாரசாமி புலவர் தேவரால் தொகுக்கப்பட்ட சைவ மஞ்சரிக்கு வழங்கிய சிறப்பு பாயிரம் இவரின் சிறப்பை நன்கு புலப்படுத்துகிறது. மதுரையில் பாண்டித்துரை தேவர் தங்கியிருந்த போது அவ்வூர் அறிஞர்கள் தமிழ் சிறப்பு பற்றி சொற்பொழிவாற்றும்படி வேண்டிக் கொண்டனர். இதற்கு இணங்கிய பாண்டித்துரை தேவர் உரைக்கு வேண்டிய ஆராய்ச்சி செய்யும் பொருட்டு திருக்குறள், கம்பராமாயணம் போன்ற நூல்களை ஈட்ட முயற்சித்த போது அங்காடிகள், நூலகங்கள் மற்றும் அறிஞர்களின் மனைகளிலிருந்தும் பெற முடியவில்லை. இந்த நிகழ்வு தேவரின் உள்ளத்தை மிக கடுமையாக பாதித்தது. பண்டைய காலம் முதல் தமிழ் சங்கங்கள் கூடிய மதுரை முதூருக்கு அங்கு வளர்த்த தமிழுக்கும் ஏற்பட்ட துன்ப நிலையை எண்ணி இவர் உள்ளம் வேதனையுற்றது. இந்த நிலையை மாற்றும் நோக்கத்துடன் மதுரையில் நான்காம் தமிழ் சங்கத்தை நிறுவ திட்டமிட்டார். தனது திட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு வைகாசி மாதம் சென்னையில் கூடிய மாகாண அரசியல் மாநாட்டில் அவையர் முன் வேண்டுகோளாக வைத்தார். அந்த மாநாட்டில் நான்காம் தமிழ் சங்கம் மதுரையில் நிறுவுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதன் அடிப்படையில் பிலவ வருடம் ஆவணி மாதம் பதிமூணாம் தேதி சித்திரை நட்சத்திரம் அமைந்த நன்னாளில் ஞாயிற்றுக்கிழமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று நான்காம் தமிழ் சங்கம் நிறுவப்பட்டு செயல்படத் தொடங்கியது. இந்த தமிழ்ச் சங்கத்திற்கு தலைவராக பாண்டித்துரை தேவரே பொறுப்பேற்று சங்கத்தை கட்டியெழுப்பும் பொருட்டு அயராது உழைத்தார். தமிழ் சங்கத்தின் முக்கிய நிர்வாக பொறுப்புகளை தமிழிலும் வடமொழியிலும் புலமை வாய்ந்தவரும் தன்னுடன் இளம் வயதில் கல்வி பயின்ற நாராயண ஐயங்கார் அவர்களிடம் ஒப்படைத்தார். மேலும் தமிழகம் மற்றும் ஈழம் முதலிய நாடுகளிலிருந்து தமிழ் வல்லுநர்களை அழைத்து சங்கத்தில் அங்கத்தவராக எதிர்கால தமிழ் வளர்ச்சிக்கு வலுவகுத்தவர் பாண்டித்துரை தேவராவார். ஈழம் என்ற சொல் அப்போதே தமிழகத்தில் முழங்கியிருக்கிறது என்பதை இந்த ஆதாரத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். தமிழ் அன்னைக்கு மேல் கூறிய தொண்டுகள் மட்டுமல்லாது செய்யுள் இயற்றி தொண்டாற்றும் புலமையும் ஆற்றலும் பாண்டித்துரை தேவரிடம் இருந்தது. இதற்கு சான்றாக சிவஞானபுரம் முருகன் காவடி சிந்து, சைவ மஞ்சரி, ராஜராஜேஸ்வரி பதிப்பகம், பன்னுல் திரட்டு மற்றும் பல தனிநிலை செய்யுள்களும் பல சிறப்பாயிரங்களும் நிகழ்ந்தன. தமிழுக்கு மட்டுமல்லாது பிற நற்பணிகளுக்கும் பொருளுதவி செய்யும் வழக்கம் உடையவராக வள்ளலாக திகழ்ந்தவர் பாண்டித்துரை தேவர். வ உ சி சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சுதேசி நாவாய் சங்கம் நிறுவுவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து உதவினார். குறிப்பிடத்தக்கது.
தமிழுக்கு மட்டுமல்லாமல் பிற நற்பணிகளுக்கும் பொருளுதவி செய்யும் வழக்கம் உடைய வள்ளலாக திகழ்ந்தார் pandithurai thevar. வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் சுதேசி நாவாய் சங்கம் நிறுவுவதற்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுத்து உதவினார். அப்போது ஒரு லட்ச ரூபாய் என்பது பெரிய தொகையாகும். தமிழின் உயர்வுக்காக உறங்காது உழைத்த உத்தமர் வள்ளல் pandithurai thevar. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இரண்டாம் நாள் உயிர் துறந்ததை எண்ணி தமிழ் உலகம் வருந்திய போதும் அவரால் உருவாக்கப்பட்ட நான்காம் Tamil sangam நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழ் தொண்டாற்றி வருவது தேவர் அவர்களின் உண்மை தமிழ் பற்றுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும்.